أغلى من ذاتي تراها تسكن فؤادي. إماراتي إماراتي.
அமீரகத்தினுடைய தேசிய தினத்தை கொண்டாடக்கூடிய வகையிலும் இந்த நாட்டின் மீது நமக்கு இருக்கக்கூடிய அக்கறையையும் ஆர்வத்தையும் நன்கு பணியாற்றக்கூடிய கடமையையும் வெளிக்காட்டக்கூடிய ஒரு அடையாளமாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த தேசிய தினத்தன்று எல்லோரும் ஒன்று கூடக்கூடிய ஒரு சங்கமத்தை, ஒரு நிகழ்ச்சியை ஈமான் அமைப்பு உருவாக்கி தருவது என்பது மிகச்சிறந்த ஒன்று.
கிட்டத்தட்ட நம்முடைய மக்கள், நம்முடைய இந்தியர்கள் அதையும் கிட்டத்தட்ட 2000 பேர் கூடி அந்த நன்றியை இங்கே ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதற்காக நம்மளுடைய இந்த பூங்காவினுடைய அதிகாரிகள், அதே போல அரசு துறை அதிகாரிகள் மிக சிறப்பான ஒத்துழைப்பு அளித்தது. அனைவருக்கும் எங்களுடைய ஈமான் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Sheikh Zayed bin Sultan Nahyan, Sheikh Rashid bin Maktoum மற்றும் எல்லா எமிரேட்ஸ் உள்ள ஷேக்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஈமான் கல்ச்சுரல் சென்டர் எல்லா வருடங்களும் ஏறக்குறைய 50 வருடங்களாக தனது சேவையை செய்து கொண்டு வருகிறது. ஈமான் தேசிய தினத்தை விமரிசையாக கொண்டாடுகிறது.
ஐமான் சங்கத்துக்கு எங்களோட வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பாக இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன் பண்ணுறீங்க, வருஷ வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
உங்க பேரு?
என் பேர் சரவணன்.
நீங்க?
பாஸ்கர்.
நீங்க?
பாரதிராஜ்.
எந்த ஊர் எல்லாம் நீங்க?
நாங்களாம் ராமநாதபுரம். இங்கே வந்து வேலை பார்க்குறோம்.
துபாயில இருக்கீங்களா? இங்க எப்படி வந்திருக்கீங்க?
துபாயில இருக்கோம். ஜப்லானில இருந்து வந்திருக்கோம்.
எத்தனை வருஷமா அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
மூணாவது டைம் வந்திருக்காங்க.
மூணாவது டைம். எப்படி உங்களுடைய இந்த ஃபங்க்ஷனோட இதெல்லாம் இருக்கு?
ஃபங்க்ஷன் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கேம்ஸ்ல எல்லாத்துலயும் ஆக்டிவ்ல கையில பரிசு வச்சிருக்கிறது என்ன பரிசு வாங்குனீங்க?
பால் பாசிங்ல கேம் விளாண்டு பிரைஸ் வாங்கியிருக்கோம்.
என்ன மூணாவது prize? Very good, very good.
எல்லாரும் கூடி சிறப்பான முறையில் மதிய விருந்தும் நல்ல சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. எல்லாரும் சந்தோஷமா இந்த 54வது தேசிய தினத்தினை நம்முடைய தமிழக மக்கள் சிறப்பான முறையில் கொண்டாடினார்கள்.
பெரிய திரளான மக்கள், அல்ஹம்துலில்லாஹ், பெரிய முயற்சி. அல்லாஹ் இதுக்குள்ள நல்ல நல்கூலியை கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.
nationalday வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடுறீங்க. நல்ல விதமாக ஆட்கள் நல்லா வர்றாங்க. அந்த மாதிரி உங்களுடைய அந்த வரவேற்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்தது?
கூட்டமெல்லாம் சரியான கூட்டம். இந்த கூட்டமெல்லாம் நாங்கள் எத்தனையோ நிகழ்ச்சிக்கு போயிருக்கோம், இந்த மாதிரி கிடையாது. சிறப்பாக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி, மட்டன் பிரியாணி.
அப்படியா?
சூப்பராக இருந்துச்சு.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து வாங்க, அதே மாதிரி எல்லா நிகழ்ச்சியிலையும் வந்து கலந்துக்குங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்த்தேன் இவ்வளோ செலிப்ரேட் பண்ணது. அந்த மார்ச் ஃபாஸ்ட்லாம் பண்ணி கொடிலாம் எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்மளுடைய இந்தியால நம்மளுடைய ஸ்டேடியம்ல நம்ம எல்லாருமே கலந்துக்க முடியாதுல்ல. இப்போ இங்க இருந்து கொஞ்சம் தமிழர்கள் இருந்தாலுமே எல்லாருக்கும் நிறைய வாய்ப்புகளை வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பெண்களும் குழந்தைகளும் அனைவரும் கலந்துக்கக்கூடிய விதமா இந்த யூஏயோட நேஷனல் டேவை அவ்வளவு பிரம்மாண்டமா கொண்டாடுறாங்க. இன்னைக்கு எங்களையும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டதுக்கு ஈமானுக்கு ரொம்ப நன்றி.
ஏன் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். நம் அனைவருக்கும் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்காக இந்த அமீரகம் நமக்கு நிறைய வாய்ப்புகளை தந்துள்ளது.
தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அமைப்பின் மூலமாகத்தான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது.
நல்ல முறையில பல சேவைகளை சொல்லி காமிச்சாங்க. எல்லாருடைய ஒத்துழைப்போட ஒரு வாழ்த்துக்கள். எல்லாரும் என்றும் எங்களுக்கு துணை இருந்து.
Thanks again for everything because.
We are going.